வணக்கம் எல்லோருக்கும். இந்த வீடியோல நாங்கள் பார்க்க போறது பிரவுனி செய்யறது எப்படின்னு தான் பார்க்க போறோம். என்னென்ன பொருட்கள் பயன்படுத்தி நாங்கள் செய்ய போறோம் என்று தொடர்ந்து பார்ப்போம் வாங்கோ.
தேவையான பொருட்கள்: கோதுமை மா, கொக்கோ பவுடர், பட்டர், சீனி, முட்டை, டார்க் சாக்லேட், பேக்கிங் பவுடர். இது வந்து பாத்தீங்கன்னா இருநூறு கிராம் அளவுல தான் நான் எடுத்திருக்கிறேன். இருநூறு கிராம் கோதுமை மா, இருநூறு கிராம் பட்டர், இருநூறு கிராம் பிரவுன் சுகர், ஆறு முட்டை, டார்க் சாக்லேட் நானூறு கிராம், பேக்கிங் பவுடர் எங்களுக்கு இருநூறு கிராம் மாவண்டபடியா ஒரு தேக்கரண்டி, கொக்கோ பவுடர் எங்களுக்கு ரெண்டு தேக்கரண்டி அப்படின்னு நாங்கள் எடுக்க போறோம். இப்ப நாங்கள் முதல்ல மாவை அரைச்சி எடுத்து வச்சுக்கொள்வோம். இதுல பாத்தீங்கன்னா இருநூறு கிராம் கோதுமை மா இருக்குது. இருநூறு கிராம் கோதுமை மாவுக்கு நான் இருநூறு கிராம் கோதுமை மா இருக்கு. இந்த இருநூறு கிராம் கோதுமை மாவுக்கு நான் பேக்கிங் பவுடர் பாத்தீங்கன்னா பாருங்க, பெரை தட்டி பாத்தீங்கன்னா அப்படியே பெரை தட்டி ஒரு தேக்கரண்டி எடுத்திருக்கிறேன். Baking powder, cocoa powder, cocoa powder பாருங்க ஒன்று ரெண்டு தேக்கரண்டி குவிவா எடுத்திருக்கிறேன் நான். இப்ப நாங்கள் இதை அரைச்சி எடுத்துக்கொள்வோம். நாங்கள் திரும்பவும் ஒருக்கா அரைச்சு கொள்வோம். என்னென்னா அப்பதான் எல்லாம் நல்ல வடிவா எங்களுக்கு கலந்து கொள்ளும். ஆனபடியா இன்னொருக்கா அரைச்சி எடுத்துக்கொள்வோம். பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ அரைச்சி எடுத்துட்டோம். இதை அரைச்சி ஒரு சைட்டில் எடுத்து வச்சுட்டு இனி நாங்கள் என்ன மா என்ன செய்ய போறோம் தொடர்ந்து பார்த்துக்கொள்வோம்.
முட்டையை உடைச்சு எடுத்துக்கொள்ளுவோம். இதுல பாத்தீங்கன்னா எல்லாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இனி எப்படி நாங்கள் இதை கலந்து கொள்ள போறோம்ன்றதை தொடர்ந்து பார்த்து கொள்ளுவோம். முதல்ல நாங்கள் வந்து பட்டரையும் சாக்லேட்டையும் இலக்கி எடுத்துக்கொள்ளணும். ஆனபடியா நாங்கள் ஒரு பாத்திரத்துக்கு போட்டு சாக்லேட்டையும் சின்ன உடைச்சி போட்டு நாங்கள் எப்படி இலக்கி எடுக்க போறோம்ன்றதை தொடர்ந்து பார்ப்போம்.
இப்போ அடுப்பை ஆன் பண்ணி அடுப்பில் வச்சு நாங்கள் மெல்லிய இளம் சூடாகவே வச்சு தான் நாங்கள் லோவில் வச்சு இதை இலக்கி எடுத்துக்கொள்ளணும். எங்களுக்கு பட்டர் முருகி சாக்லேட்டும் முருகி ரெண்டும் ஒன்றோடு ஒன்று கலந்து கொள்ளும். நாங்கள் நல்லா இட விடாம நல்லா கிளறி விட்டு கொள்ளணும். இளம் சூட்டிலேயே தான் நாங்கள் இதை இலக்கி எடுத்துக்கொள்ளணும். ஆக கையா ஹீட் கொடுத்தோம்னு சொல்லி சொன்னா எல்லாம் சட்டியோட டப்பண்டு இறுகி பிடிக்க வழிகிட்டுரும். ஆனபடியா மெல்லிய ஹீட்டில் வச்சு தான் நாங்கள் இதை இலக்கி எடுக்கணும். பாருங்க இப்படி இலகி கொண்டு வாரதும் உங்களுக்கு பார்க்கவே தெரியும். பாருங்க நல்லா எங்களுக்கு கரைஞ்சிட்டது, உங்களுக்கு பார்க்கவே தெரியும். பாருங்க பாருங்க அடுப்பு எவ்வளவு லோவில் வச்சிருக்கிறேன் நண்டு. இப்ப பாத்தீங்கன்னா எங்களுக்கு ரெடி ஆயிட்டு இனி அடுப்பு ஆஃப் பண்ணி எடு. இப்ப பாத்தீங்கன்னா சாக்லேட்டும் பட்டரும் நல்லா எங்களுக்கு கரைஞ்சி வந்துட்டது. இதுக்குள்ள வந்து நான் இப்ப ப்ரௌன் கலர் சீனி போட்டுக்கொள்றேன். சீனி போட்டு சீனி கட்டி இல்லாம நாங்கள் கரைச்சி எடுத்துக்கொள்ளணும். உங்களுக்கு வீடியோல பார்க்கவே தெரியும் நான் எப்படி இதை கரைச்சி எடுத்துக்கொள்றேன்னு. எங்களுக்கு பட்டரும் சாக்லேட்டும் வந்து மெல்லிய சூடா இருக்கும். ஆனபடியா அப்படி சூடா இருக்க நாங்கள் சீனியை சேர்த்து கொண்டா ஒன்றும் ஆக போறதில்லை. சீனி நல்லா எங்களுக்கு கரைஞ்சி கொள்ளும். கட்டி இல்லாம நாங்கள் இப்ப ரெண்டையும் கரைச்சி எடுத்துக்கொள்ளுவோம். இப்ப பாத்தீங்கன்னா சீனி பட்டர் சாக்லேட் எல்லாம் நல்லா கரைஞ்சிட்டு சட்டியில சூடும் இல்லாம போயிட்டது. இப்படி சூடு இல்லாம போனோம்னா நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமா மாவை சேர்த்து கலந்து விட்டு கொள்ளுவோம். உங்களுக்கு வீடியோல பார்க்கவே தெரியும் நான் எப்படி கலந்து கொள்றேன்றதை தொடர்ந்து பார்த்து கொள்ளுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா மாவும் நல்லா கலந்து விட்டு கொண்டோம். எங்களுக்கு சூடு வந்து துண்டா இல்லை, சூடே இல்லாமல் ஆறிட்டுது நல்லா. இப்போ வந்து நான் முட்டையை சேர்த்து கொள்ள போறேன். முட்டையை சேர்த்து நல்லா கலந்து விட்டு கொள்ளணும். நாங்கள் சூடோட முட்டையை விட்டமா இருந்தால் எங்களுக்கு முட்டை வந்து அவிஞ்சு இடைக்கிட கட்டி கட்டியா போய் எங்களுக்கு நல்லா வராம போயிடும் ப்ரௌனி. ஆனபடியா சூடு நல்லா ஆறுனா பிறகுதான் நாங்கள் முட்டையை சேர்த்து கொள்ளணும். இப்போ முட்டையை சேர்த்து நல்லா கலந்து விட்டு கொள்ளுவோம். நாங்கள் எவ்வளோத்துக்கு நல்லா கலக்கிறோமோ அவ்வளோத்துக்கு எங்களுக்கு இந்த முட்டை எல்லாம் இலகி தண்ணி தன்மையாக வரும். பாருங்க, இப்போ நல்லா கலந்து விட்டபடியா பாருங்க, இப்படி எங்களுக்கு ஓடுற பதத்துக்கு வந்துட்டு இப்படி வந்தால் தான் எங்களுக்கு ப்ரௌனி வந்து நல்லா சொட்டா வரும். பாருங்க, இப்போ ரெடி ஆகிட்டு இனி பேக்கிங் ட்ரேயில நாங்கள் விட்டு பேக் பண்ணி எடுக்கணும். இப்படியே தொடர்ந்து பாருங்க, நான் எப்படி பேக் பண்ணி எடுக்க போறேன்னு. கேக் ட்ரேக்கு ஆயில் பேப்பர் போட்டு நாங்கள் இப்போ செய்து வச்சிருக்கிற ப்ரௌனியை விட்டுக்கொள்ளுவோம். இது வந்து அரை கிலோ தட்டு தான் இருக்குது. அதுபடியாக நான் இதில் அரைவாசிக்கு விட்டு கொள்ள போகிறேன். இனி நாங்கள் அவனுக்கு வச்சு பேக் பண்ணி கொள்ளுவோம். இதில் பார்த்தீங்கன்னா முதலாவது டைமர் இருக்கு, நேரம். நாங்கள் வந்து நேரம் ஒரு நாற்பதுல விட்டு கொள்ளுவோம். இதில் வந்து ஃபேன் ஃபங்க்ஷன் வந்து நாங்கள் ஃபேனில் விட்டு கொள்ளுவோம். டெம்பரேச்சர் வந்து நாங்கள் நூற்றி ஐம்பதுல விட்டுட்டு பிறகு நாங்கள் ஹீட் என்ன மாதிரி இருக்கு எங்களுக்கு சொல்லி பார்த்து செக் பண்ணிக்குவோம். முதல்ல நான் ஃப்ரீ ஹீட்டில் விட்டு இப்போ ஃப்ரீ ஹீட் ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டு
இப்போ வந்து அவன் எங்களுக்கு அஞ்சு நிமிஷம் ஃப்ரீ ஹீட் பண்ணி ஹீட் ஆகிட்டு இனி நாங்கள் அடித்து வச்சிருந்த ப்ரௌனியை உள்ளுக்க வச்சு பேக் பண்ணி எடுத்துக்கொள்ளுவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ப்ரௌனி ரெடி ஆகிட்டது. நல்ல வடிவாக பேக்ட் ஆகி வந்துட்டது.
பார்த்தீங்கன்னா நாங்கள் செய்தெடுத்த ப்ரௌனி இருக்குது பாருங்க, எப்படி நல்லா வந்திருக்குது. இப்போ இதை வந்து நாங்கள் வேற போட்டுக்கு மாற்றி கொள்ளுவோம்.
பார்த்தீங்கன்னா இதில் ஏற்கனவே நாங்கள் ஒரு துண்டு வெட்டி எடுத்து சாப்பிட்டோம். அங்கே நல்லா இருந்தது. எங்களோட சின்ன பிள்ளைகள் அவசரப்பட்டபடியாக நாங்கள் வெட்டி எடுத்துட்டோம். உங்களுக்கு காட்ட முதலே.
பாருங்க, நாங்கள் செய்தெடுத்த ப்ரௌனி வந்திருக்கு. நாங்கள் ஏற்கனவே ஒரு துண்டு வெட்டி எடுத்துட்டோம். பாருங்க, நல்ல சொப்டாவும் நல்லா வந்திருக்குது. இப்போ இந்த ப்ரௌனிக்கு மேலே எப்படி ஒரு சிம்பிளா ஒரு டெக்கரேட் பண்றேன்னு தான் பார்க்க போறேன். வாங்க, இந்த ப்ரௌனிக்கு நாங்கள் சிம்பிளாக எப்படி டெக்கரேட் பண்ணி சும்மா எங்க வீட்டில் இருக்கிற சும்மா சின்ன பர்த்டே பார்ட்டிகள் அல்லது எதுவும் ஒரு ஃபங்க்ஷனுக்கு நாங்கள் எப்படி இதை டெக்கரேட் பண்ணி எடுக்கிறது தான் பார்க்க போறோம். டெக்கரேட் பண்றதுக்கு நான் சாக்லேட்டும் செரி பழமும் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ நாங்கள் எப்படி டெக்கரேட் பண்ண போறோம்ன்றதை தொடர்ந்து பார்ப்போம். இதை ஒரு சைட்டுக்கு எடுத்து வச்சுட்டு இப்போ நாங்கள் இப்படி ஒரு பாத்திரம் ஒன்று எடுத்துக்கொள்ளுவோம். இந்த சாக்லேட்டை நாங்கள் நல்லா சின்னனா உடைச்சி இதுக்கு போட்டுக்கொள்ளுவோம். எவ்வளோத்துக்கு சின்னனா உடைச்சி போடுறோமோ அவ்வளோத்துக்கு குயிக்காக கரைஞ்சி கொள்ளும்.
அடுப்பில் வச்சு நாங்கள் சாக்லேட்டை இலகி எடுத்துக்கொள்ளுவோம். நல்ல இலகி எங்களுக்கு தண்ணித்தன்மையாக வந்தால் தான் நாங்கள் அழகுபடுத்தி கொள்ளலாம். அதுபடியாக மெல்லிய ஹீட்டில் வச்சு நாங்கள் இந்த சாக்லேட்டை கரைச்சி எடுத்துக்கொள்ளணும். இதோட விரும்பினா நாங்கள் கொஞ்சமாக மாஜரின் அல்லது சுடுதண்ணி அப்படி எதுவும் விட்டும் கரைச்சி எடுத்துக்கொள்ளலாம். நான் தனியாக வெறும் சாக்லேட்டாகவே இலக்கி எடுத்துக்கொள்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு நல்லா கரைஞ்சி வந்துட்டுது. உங்களுக்கு பார்க்கவே தெரியும். நல்லா நாங்கள் கிளறி எடுத்துக்கொள்ளணும். பாருங்கோ, நல்லா கரைச்சி எடுத்துட்டோம். இனி வந்து நான் இந்த ப்ரௌனிக்கு மேலே அழகுபடுத்தி கொள்ள போகிறேன். பாருங்க, நான் எந்த வித கருவியும் பயன்படுத்தாமல் வீட்டில் இருக்கிற இதை வச்சு செய்து கொள்ள போகிறேன். பாருங்க, இப்போ நாங்கள் ப்ரௌனிக்கு மேலே இந்த சாக்லேட்டை விட்டுட்டோம். விட்டுட்டு மர அகப்பைன்ற பின்பகுதியாலேயே நான் இதை எல்லா இடமும் பரப்பி விட போகிறேன். பரவுனா உடனேயே சமனாக ஆனாவே அழுத்தமாக வந்துடும் எங்களுக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் சாதாரணமாக இந்த கேக்கை அழகுபடுத்தி எடுத்துட்டோம். இனி நாங்கள் இந்த கேக்கை வெட்டி எடுத்துக்கொள்ளுவோம். உங்களுக்கு பார்க்கவே தெரியும் பாருங்க இப்படி நார்மலா அழகா இருக்கண்டு. உங்களோட தேவைக்கேற்ற மாதிரி நாங்கள் துண்டுகளாக வெட்டி எடுத்துக்கொள்ளலாம். இப்போ வந்து நான் ஒரு சைட் பக்கமாக ஒரு சின்ன துண்டா வெட்டி எடுத்துக்கொள்ள போறேன். பாருங்க இவ்வளவு சொப்டா வந்திருக்கண்டு. நல்லா டார்க் ப்ரௌன் கலரா உங்களுக்கு இந்த ப்ரௌனி வந்திருக்குது. உங்களுக்கு பார்க்கவே தெரியும் பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வளவு நேரம் பார்த்த உங்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு வீடியோல சந்திப்போம். நன்றி. பாய் பாய்.